தவறி போன ஒரு மனைவியைப் போல, உண்மையற்ற மனைவியைப் போல, வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கின்படி நடக்காத ஒருவளைப் போல நீ இருக்கிறாய். ஆகவே அதற்குரிய பிரதிபலன்களை நீ அனுபவிப்பாய். கஷ்ட நஷ்டங்கள்லாம் உனக்கு வந்து தீரும். ஏன்னா நீ வந்து இப்படிப்பட்ட ஒரு பாதையில் போனால் அது இருண்ட பாதை, கண்டிப்பாக அதில் காயப்படுத்தப்படுவாய். ஆனால் என்னுடைய அன்பு ஒரு காலம் மாறாது.
அன்பரேசுவே இவ்வேளையிலே அன்பின் கவி பாடிடுவேனே. உம்மாதயவை கரம் உயர்த்தி என்றென்றும் துதித்திடுவேன். உம்மை நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன் அன்பே என் இயேசுவே. அன்பரேசுவே இவ்வேளையிலே அன்பின் கவி பாடிடுவேனே. உம்மாதயவை கரம் உயர்த்தி என்றென்றும் துதித்திடுவேன். உம்மை நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன் அன்பே
இந்த மாதிரி ஆபிரகாமை பாருங்க, அவன் பண்ணாத தப்பா? எல்லாரையும் விட்டுட்டு நான் காட்டுகிற தேசத்துக்கு போனால் கூடயே லோத்தெல்லாம் கூப்பிட்டு வரான். கூப்பிட்டு வந்தது இல்லாமல் நான் காட்டுற தேசத்துக்கு போனால் அங்கே ஒரே பஞ்சமாக இருக்கு ஆண்டவரே, நான் வேறு ரூட்டில் போகிறேன், போல எகிப்துக்கு போயிடுறேன், அங்கே சாப்பாடு இருக்குன்றாங்க, நீர் சொல்கிற இடம்லாம் சரிப்பட்டு வராது, நான் அங்கே போகிறேன்னு சொல்லி எகிப்துக்கு போகிறான். அங்கே போனால் ராஜா அவனுடைய மனைவியை எடுத்துக்கிறான். அந்த ராஜாட்ட பொய் சொல்கிறான், இவ வந்து என்னை சகோதரி எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கும் தாராளமாக, நான் உனக்கு மச்சான் ஆயிடுறேன் அப்படின்று பொய்யெல்லாம் சொல்லி, இந்த பொய் ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை சொல்லி, அப்பேற்பட்ட ஒரு ஆசாமி பாருங்க. அவன் தப்பு இல்லாதவன் கிடையாது. ஆபிரகாம் ஆபிரகாமுடைய விசுவாசம், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம்லாம் சொல்றான். அவனுக்கு இத்தனை கோளாறு பாருங்க. அப்புறம் மனைவி சொல்றா, கர்த்தர் என்னையா புள்ள தரேன் தரேன்றாரு, இன்னும் தரவே இல்லை, வயசு வயசாகி போயிடு, வயசாகிட்டே போகுது, இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஆளே செத்து போயிடுவ போல இருக்கு, நீ சீக்கிரம் பிள்ளைய பெற்றுக்கோன்னு சொல்லி ஒரு இன்னொரு பெண்ணுக்கு அவனை இன்னொரு பெண்ணின் மூலமாக பிள்ளைய பெக்க பெக்க வைக்கிறா. இவனும் ஒத்துக்கிறான், ஒத்து போறான் பாருங்க. கர்த்தர் சொன்ன அந்த சந்ததிக்கு பதிலாக இவன் ஒரு சந்ததியை தனக்காக ஏற்படுத்தி கொள்றான். அதிசயம் என்னன்னா, கர்த்தர் இவன் மூலமாக பிறந்த அந்த பிள்ளையும் நேசிக்கிறாரு, அவனுக்கும் இரக்கமாக இருக்கிறார், அவனையும் நேசிக்கிறாரு, ஆசீர்வதிக்கிறாரு. இவனை கொண்டும் இவனையும் கைவிட்டுறாம இவனையும் நடத்தி இவனையும் திருத்தி இவனையும் வழி கொண்டு வந்து இவனையும் ஆசீர்வதித்து நல்லா நடத்துறார். நான் சொல்றேன், கர்த்தர் அன்பாகவே இருக்கிறார். கர்த்தர் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணோன்னே சிலர் சொல்றது பார்த்தீங்கன்னா, கர்த்தரை பற்றி பிரசங்கம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு தடியை வச்சுட்டு கலவனார் மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியும், முதல் மிஸ்டேக் பண்ணோன்னா மடார்னு தலையில தட்டி மண்டையை பொழந்துடுற மாதிரியும் கொன்னுடுற மாதிரியும், கையை எடுத்துருவார், கால் எடுத்துருவார், ஊதி போடுவார், அப்படி பண்ணிவிடுவார், இப்படி பண்ணிவிடுவார்னு இப்படிதான் சொல்றாங்க. கர்த்தர்னாலே சிலருக்கு பயமா இருக்கு இந்த ஆளுங்க பண்ற ப பிரசங்கத்தினால. ஐயோ கர்த்தரா அப்படி பண்ணாராமே, இப்படி பண்ணாராமே, வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போயிடுமாமே, சோதோம் கொமோரா வந்து தீப்பத்தி தீப்பத்தி எரிஞ்சிருமாக்குமே, அப்படி பண்ணிடுவாரா, இப்படி பண்ணி கர்த்தர் என்னமோ அங்கே உட்காந்துக்கிட்டு இது இப்படி பண்றதுலலாம் என்னமோ வித்தை காட்டுற மாதிரி அங்கே இருந்ததெல்லாம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாருன்ற மாதிரி பிரசங்கம் பண்ணி விட்டாங்க. அது கர்த்தருடைய மனசுல அப்படிலாம் கிடையவே கிடையாது. சில நேரத்தில் சில காரியங்கள் அப்படி நடக்கிறது, அப்படி செய்ய வேண்டியதாக கூட இருக்குது. சில நேரத்தில் கர்த்தரை நியாய தீர்ப்பு அனுப்ப வேண்டியதாக இருக்குது, சில காரியங்களை செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் அதை பண்றதுல அவர் கொஞ்சம் கூட சந்தோஷம் கிடையாது அவருக்கு. எவ்வளோ காலம் காத்திருந்து தான் வெள்ளம் வந்தது. நோவா நூற்றி இருபது வருஷம் பிரசங்கம் பண்ணானா, நூற்றி இருபது வருஷம், ஒன்று ரெண்டு வருஷமா எல்லாம் சிரிக்கிறான், கேலி பண்றான் அவனை. என்ன கட்டிட்டு இருக்கிறது, என்ன பேழை, என்ன கப்பலை பார்த்ததே கிடையாது இவங்க. என்ன இது, என்ன இது மிதக்குமா, இது வெள்ளம் வரப்போதா, எங்கே வரவே இல்லையே ஒன்றும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எவனும் மழையை பார்த்தது கிடையாது, ஒன்றும் பார்த்தது கிடையாது, இவன் இதை கட்டிகிட்டு இருக்கிறான். கர்த்தர் வந்து பொறுமையாக காத்துட்டு இருக்கிறார் நூற்றி இருபது நூற்றி இருபது வருஷம். நீடிய சாந்தம்னா யாருக்குமே அந்த மாதிரி ஒரு சாந்தம் இருக்கவே முடியாது. கடைசியில் எல்லாமே அழிஞ்சு போயிடுன்ற ரிஸ்க் வரும்போது தான் நான் சொன்ன மாதிரி கால் எடுக்கிற நடவடிக்கிற மாதிரி தான் அங்கே நடந்தது, வேற ஒன்றும் கிடையாது. மோசேயை பாருங்க, மோசே செய்யாத தப்பா அவன் பாருங்க, அவனுடைய முதிர்ச்சியற்ற ஒரு நிலையில் இருக்கும்போது கொலையே ஒன்று பண்ணிடுறான். கொலையை பண்ணிட்டு அது மூலமாக ஊரை விட்டு வெளியே ஓடி போய் இன்னொரு இடத்துல இருக்கிறான். அங்கே பல வருஷங்கள் கழிகிறது. திரும்ப அவனை கொண்டு வந்து அவனை அழைத்து, அவனை அழைத்தவர் உண்மை உள்ளவர் பாருங்க. அவன்கிட்ட ஆயிரம் மிஸ்டேக் இருந்தாலும் அவன் அன்பு கூர்றார். ஒரு மிஸ்டேக்னால, ஒரு தப்புனால, ஒரு பாவம் நடந்துட்டதுனால கர்த்தர் ஒருத்தனை அப்படியே கழிச்சு கட்டி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறது இல்லை. அவனை திரும்ப கொண்டு வந்து அவனை ஆசீர்வதிச்சு அவனை பெரிய தலைவனாக்கி எல்லாம் பண்றாரு. எல்லாம் பண்ண பிறகு மிஸ்டேக் பண்றான் மனுஷன் பாருங்க. அவன் வனாந்தரத்துல கர்த்தர் அவனை நடத்தி செல்லும்போது கர்த்தர் ஒரு கண்மலை கிட்ட பேச சொல்றாரு. பேசினாலே தண்ணி வரும்ன்றாரு, சொல்லுன்றாரு. இவனை மட்டும் அடிச்சிட்டான் கோபத்துல. ஜனங்க வேற இந்த பக்கம் நை நைன்னு அவனை போட்டு நச்சரிச்சிட்டு இருந்தாங்க. இவனுக்கு தாங்கலை, பட்டுன்னு போட்டான். அதை கர்த்தர் சொன்ன, நான் என்ன சொன்னேன், நீ என்ன செய்யற அப்படின்னு சொல்லிட்டு கானான் தேசத்தையும் நீ பார்க்க மாட்ட போன்ட்டார். இவன் தான் ஆளையே வெளியே கொண்டு வந்தவன். அவ்வளோ ஜனங்களையும் முப்பது லட்சம் பேரையும் வெளியே கொண்டு வந்தவன். நலமும் விசாலமான பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு கொண்டு போக வேண்டியவன். என்ன சந்தோஷமா இருந்திருக்கும் கொண்டு போயிருந்தான். இவனுக்கு இதை விட்டு அங்கே நுழைஞ்சிருந்தா இவனே போக முடியல பாருங்க. பெரிய ஒரு தண்டனை மாதிரி ஆயிடுச்சு. சில நேரத்தில் அப்படிப்பட்ட தண்டனைகள்லாம் தற்காலிகமாக நடக்கிறது. ஆனால் என்னைக்குமே கர்த்தர் மோசேயை வெறுத்துட்டாருன்னு சொல்றது தப்பு. ஏன்னா இயேசுவின் காலத்தில் மறுரூப மலையில இயேசுவும் பேதுரும் யோவானும் யாக்கோபும் அந்த மறுரூப மலைக்கு போயிருந்த போது அங்கே இயேசுவோடு கூட எலியாவும் மோசேயும் வந்து அங்கே கன்சல்ட் பண்ணி கொண்டிருந்தார்கள் இருக்குது. கானான் தேசத்துக்குள்ள ஒரு டூர் காமிச்சிட்டார் ஆண்டவர் மோசே செத்த பிறகு. சரி நீ உள்ள போலவா காமிக்கிறேன் உனக்குன்னு சொல்லி கொண்டு போய் அவனை அந்த மலை மேல நிற்க வச்சு அங்கே இயேசுவோடு பேச வச்சு அவனுக்கு ஒரு பெரிய கனத்தையும் மரியாதையும் கொடுத்து அப்படி அவனை கனப்படுத்தினார் ஆண்டவர். அவனை உதாசீனப்படுத்தவில்லை. அவன் பண்ண அந்த ஒரு தப்பு அவனை ஒன்றும் அழிச்சு போட்டுறல. ஏன்னா கர்த்தர் இரக்கம் உள்ளவர், மன உருக்கம் உள்ளவர், அவர் நல்லவராய் இருக்கிறார். அதே மாதிரி தான் தாவீது இன்னொருத்த மனைவியை தனக்கு சொந்தமாக்கி அவனை கள்ளத்தனமா கொன்னு, ரொம்ப தந்திரமா பண்ணி கொன்னு, மர்டர் அடல்ட்ரி எல்லாம் பாருங்க கலந்து வருது. பொல்லாதவன் உள்ளம் எப்படி இருக்கு பாருங்க, மனுஷனுடைய உள்ளம். இன்னொருத்த மனைவி எடுத்தது மட்டும் இல்லை, அவனை போய் யுத்தத்தில் போய் முன்னால் நிற்க வச்சு அவனை அடி வாங்க வச்சு கொல்ல வச்சு எல்லாம் பண்ணிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இவன் ஒரு ராஜா, இவன் கையில எவ்வளோ பவர் இருக்கு பாருங்க, இவனுக்காக அவன் சண்டை போடுறான் முன்னால் நின்று, அவன் உயிரே போச்சு, அவன் மனைவியை வேற எடுத்துக்கிட்டான் இவன், அதனால தான் உயிர் போச்சு. இவன் திட்டம் போட்டு காலி பண்ணது அது.
எவ்வளோ பெரிய பாவம். ஆனால் தீர்க்கதரிசி வந்து அவனை உணர்த்தும் போது அவன் உணர்கிறான். அவன் சொல்கிறான், ஆண்டவரே உமக்கு முன்பாக நான் பாவம் செய்தேன், நான் ஒரு பாவி, உம்முடைய ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்து போடாதே, எனக்கு இரக்கமாயிரும், எனக்கு அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்ப தாரும் அப்படின்னு கர்த்தரிடத்துல கேட்கிறான். அவனுடைய உண்மையான மனம் திரும்புதலை பார்த்து கர்த்தர் அவனை திரும்ப ஆசீர்வதிக்கிறார். அவனை பெரிய ராஜாவாக உயர்த்துகிறார். அவன் முதிர் வயதுள்ளவனாக, செல்வந்தனாக, மிகுந்த மரியாதையோடு கனத்தோடு அவன் மரித்து போகிறான் கடைசி காலங்களில். அவனை கர்த்தர் அந்த அளவுக்கு அவனை ஆசீர்வதி. தப்பே பண்ணலையே, அவன் பண்ணியிருக்கிறான். எதுக்கு சொல்றேன் இதெல்லாம்? கர்த்தருடைய அன்பை பாருங்கள். எதுக்கு எடுத்தாலும் அடிச்சிருவாரு, பிடிச்சிருவாரு, நொறுக்கிடுவாரு அப்படிங்கிறது பெரிய மகா பெரிய தப்பு பாருங்க. அப்படி ரெப்ரசன்ட் பண்ணக்கூடாது. யோனா கதை சொன்ன உங்களுக்கு இல்லையா? யோனா கதை சண்டே ஸ்கூல்ல தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இங்கே கேளுங்க நான் சொன்னதை. இது வேற கதை. இது அது மீனை பற்றியும் இல்லை, இவனை பற்றியும் இல்லை. கர்த்தருடைய அன்பு, மன உருக்கம், இரக்கத்தை குறித்தது. இங்கே போனால் அவன் அங்கே போகிறான், வேற கப்பல் ஏறி அவனை பிடிச்சி ஒரு மீனை பிடிக்க வச்சு கொண்டாந்து கரையில் விட்டு ரெண்டாவது முறையாக கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டானதுன்னே இருக்குது. God of a second chance அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். உண்மையாகவே ஆண்டவர் செகண்ட் சான்ஸ் கொடுக்கிறவர். நிறைய பேருக்கு செகண்ட் சான்ஸே போதாது, இருபது சான்ஸ் கொடுத்திருக்கிறாரு, இருநூறு சான்ஸ் கொடுத்திருக்கிறாரு, ரெண்டாயிரம் சான்ஸ் கொடுத்திருக்கிறாரு. ஏனென்றால் அவருடைய கிருபை என்றென்றும் உள்ளது. எவ்வளவு நல்லவர் பாருங்க கர்த்தர். நோவாவுக்கு ரெண்டாவது சான்ஸ் திரும்பவும் பேசுறாரு அவன்கிட்ட. என்ன நல்ல தேவன் பாருங்க. பேதுரு பாருங்க, மூணு தடவை மறுதளிச்சான். இவரை யாருன்னே தெரியாது எனக்குன்ட்டான். என்ன அப்பட்டமான போய் கூடயே இருந்துட்டு பிரதான சீஷனா இருந்துட்டு இவரை பார்த்ததே கிடையாது, யாருன்னே தெரியாது, ஐயோ எனக்கு தெரியவே. ரொம்ப கஷ்ட நேரத்தில் இவரை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, விசாரணை நடக்குது உள்ள, இவன் வெளியே சொல்றான் இவரை யாருன்னே எனக்கு. கஷ்ட நேரத்தில் கைவிடுறவன் பாருங்க, பொல்லாதவன், அவன் வேலையாகட்டுன்னு இருக்கிறான். மூணு முறை சொல்கிறான். ஆனால் கர்த்தர் அவன்கிட்ட வந்து மறுபடியும் சந்திக்கிறார். அவனை உயிரோடு எழுந்த பிறகு சந்திக்கிறார். இவனுக்கு உள்ள ஒரு மாதிரி இருக்குது, என்னடா அவரை இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு இவனை சந்திக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, மூணு முறை அவனை கேட்குறாரு. திரும்ப ஊழியத்துக்கு அனுப்பும்போது அவன்கிட்ட கேட்குறாரு, நீ என்னை நேசிக்கிறாயா? நேசிக்கிறான் ஆண்டவர். திருப்பியும் கேட்குறாரு, நீ என்னை நேசிக்கிறாயா? என்ன ஆண்டவரே திருப்பி திருப்பி கேட்குறாரு. ஏன்னா நீ மூணு தடவை மறுதல் செல்ல இல்லை இல்லைன்னு இல்லை, அதனால கரெக்டாக மூணு தடவை கேட்டுக்கிறேன் உன்னை, நீ என்னை நேசிக்கிறாயா? ஆமாண்டவரே. திரும்ப கேட்டார், நீ என்ன நேசிக்கிறாய்? நேசிக்கிறேன்னா போ, என்னுடைய ஆடுகளை மேய் அப்படிங்கிறாரு. என்ன நல்ல கர்த்தர் பாருங்க. இவ்வளோ பெரிய மிஸ்டேக் பண்ண ஒருத்தன் இயேசுவே நல்லா அறிஞ்சு வச்சிருந்து எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொன்னவனே பிரதான சீஷனாக்கி ஒரு பெரிய அப்போஸ்தலனாக்கி அவன் எழுதின நிருபங்கள்லாம் இங்கே இருக்கிறது. அவனுடைய தவறுகள்லாம் இருக்குது. ஆனால் கர்த்தர் அவனை என்னமா உருவாக்குனாருங்கிற அவருடைய கிருபையும் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது.
கர்த்தர் நல்லவர் இல்லையா? இதெல்லாம் எண்ணி பாருங்க. ஆனால் இதில் ரொம்ப அருமையான ஒரு கதையை இன்றைக்கு சொல்ல போகிறேன். இது குறித்த கர்த்தர் எவ்வளவு அவருடைய அன்பு எப்படி என்றென்றும் உள்ள அன்பு, மாறாத நீங்காத ஒழியாத அன்பு. ஒன்று கொரிந்தியர் பதிமூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பு ஒரு காலம் ஒழியாது. Love never fails. Fail ஆகிற அன்பு தான் நமக்கு தெரியுது. ஃபெயிலே ஆகாத அன்பு கர்த்தருடைய அன்பு. லவ் ஃபெயிலியர்ன்றது நம்ம ஊர்ல ரொம்ப சகஜம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு, இங்கிலீஷே தெரியாதவங்களுக்கு கூட லவ் ஃபெயிலியர் தெரியும். அது தமிழில் சொல்ல வேண்டியதில்லை. லவ் ஃபெயிலியர் தெரியலன்னா அப்புறம் எங்கேருந்து வந்தீங்க நீங்கள்? எல்லாருக்கும் தெரியும். எப்படி ஒழியாத ஒரு அன்பை உடைய தேவனாக இருக்கிறார் காமிக்கிறவங்களுக்கு ஓசியா என்கிற ஒரு தீர்க்கதரிசியினுடைய கதை. அது அற்புதமான கதை. கொஞ்சம் இங்கே கதையை சொன்னால் அப்புறம் உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் வந்துடும், நீங்களே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. விளங்காத கதை கூட விளங்க. இப்போ பாருங்க, யோனா நல்லா விளங்கும், நாகும் நல்லா விளங்கும், இப்போ ஓசியாவும் நம்ம நல்லா விளங்கும். ஏன்னா ஓசியாவை பார்க்க போகிறோம், இந்த ஐயா எப்படிப்பட்டவர், இவருடைய கதை என்னன்னு. இவரை வச்சு ஆண்டவர் இந்த அவருடைய அன்பு என்றென்றும் உள்ளது என்கிறத நிரூபித்து காண்பிக்கிறார். ஓசியா தீர்க்கதரிசி எட்டாம் நூற்றாண்டு பிசியில அவர் தீர்க்க தரிசனம் சொன்னவர். அவர் தீர்க்க தரிசனம் சொன்னபோது பாருங்க, தேவனுடைய உடன்படிக்கையின் மக்கள் இந்த இஸ்ரவேல் மக்கள், அவர்கள் மத்தியில் தீர்க்க தரிசனம் சொல்றார். உடன்படிக்கைங்கிறது பாருங்க ஒரு திருமண உறவு மாதிரி. திருமண உறவுங்கிறது ஒரு கான்ட்ராக்ட் இல்லை, ஒரு அக்ரிமெண்ட் இல்லை. அக்ரிமெண்ட்லாம் இப்பெல்லாம் செல்லவே செல்லாதுன்றாங்க. ஒரு அக்ரிமெண்ட் போடுறதுக்காக கேட்டேன் லாயர்கிட்ட, என்ன சார் போட்டுக்கிட்டா இவ்வளோ காசு கொடுத்தா? அதெல்லாம் சும்மாங்க, எங்கள் காசையும் வாங்கி அக்ரிமெண்ட் இல்லைன்றவாங்க நாளைக்குன்றாரு. அப்புறம் எதுக்கு அக்ரிமெண்ட், இதெல்லாம் ஒன்றும் அர்த்தமே இல்லை போன்றார். எப்படி பாருங்க, இது என்ன ஒரு லீகல் இது இது இதுக்கு அர்த்தமே இல்லைன்னா எப்படி? அவ்வளோதான் சார், அக்ரிமெண்ட்லாம் ஒன்றும் செல்லாது, மூணு மாதத்தில் தர்றேம்மா, தரலைனாலும் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, இதெல்லாம் சும்மா, அதுக்கு ஆயிரம் ரூட் இருக்குது, அதுலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு, இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்றாங்க. அப்போ அக்ரிமெண்ட், அப்போ கல்யாணங்கிறது ஒரு அக்ரிமெண்ட் கிடையாது. கல்யாணத்தை வேதவசனம் சொல்றது, உன் இள வயது மனைவியோடு நீ செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு நான் சாட்சி. உடன்படிக்கைன்றது அக்ரிமெண்ட்டை காட்டிலும் பெரிய ஒரு காரியம். உடன்படிக்கை மீறுவது கிடையாது யாரும் அந்த காலத்தில். அந்த காலம் வந்து அக்ரிமெண்ட்டெல்லாம் வர்றதுக்கு முன்னால், பேப்பர்லாம் வந்து முத்திரெல்லாம் குத்தி ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணுறதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி உடன்படிக்கைன்றது ரத்த உடன்படிக்கை பண்ணிக்குவாங்க. அதை எவனும் மீற மாட்டான். மீறுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று எண்ணப்பட்டான், அவன் சாவுக்கு பாத்திரன். அவ்வளவு உடன்படிக்கைனா பெரிய மரியாதை. ஒருத்தன் உடன்படிக்கை பண்றான், அந்த வார்த்தையை மீற மாட்டான். தலைமுறை தலைமுறையா அது செல்லும், அவனுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் அது செல்லும் பாருங்க. அப்படிப்பட்ட அந்த உடன்படிக்கை பற்றி நான் பேசியிருக்கேன், புதிய உடன்படிக்கை பற்றி. அந்த காலத்துல இதெல்லாம் எழுதப்பட்டது வந்து அந்த கான்டெக்ஸ்ட்ல எழுதப்பட்டது. அப்ப தேவனுடைய மக்கள் உடன்படிக்கையில, தேவனோட கூட ஒரு பெரிய உடன்படிக்கையில இருக்கிறார்கள். இந்த உடன்படிக்கை பாருங்க, கல்யாணம் மாதிரியே தான். கர்த்தர் கட்டளையில தர்றார், பத்து கட்டளையில தர்றார்.
தரும்போது மோசே வந்து போய் அதை பெற்றுக்கொள்கிறான் பாருங்க. கர்த்தர் சொல்றார், ஆரோன்னு ஆசாரியர்லாம் அங்கே நில்லுங்க, வராதீங்க, மோசே மட்டும் வான்றாரு. ஜனங்கள்லாம் பக்கத்தில் வரக்கூடாது, எல்லாம் தூரத்தில் நில்லுன்றார். மோசேயை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு பத்து கற்பனையை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு சொல்றாரு, போய் ஜனங்களுக்கு சொல்லுன்றாரு. இவன் வந்து ஜனங்களுக்கு சொல்றான், கர்த்தர் இப்படி இப்படிலாம் சொன்னார், ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு பத்தையும் சொல்றான். கர்த்தர் சொன்ன எல்லா மற்ற காரியங்களையும் சொல்றான். சொன்ன பிறகு ஜனங்கள் சொல்றாங்க, நாங்கள் எல்லாரும் தேவன் சொன்னபடியே செய்வோம். என்ன நடக்குது? வாக்குறுதி கொடுக்குற மாதிரி. கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரை போஷித்து நேசித்து காப்பாற்றி அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாங்க இல்லையா? ஒரு ஆள் கொடுக்குறது இல்லை, ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க. ஒரு ஆள் சொல்றாரு, அடுத்த ஆளும் சொல்றாரு. ஏன்னா ஏன்னா நீ சொன்ன மாதிரியே நானும் சொல்றேன், நீ சொன்ன மாதிரியே நானும் சொல்றேன், அப்படியே செய்வேன். நீ சொன்ன என்னை நேசித்து போஷித்து காப்பாற்றுவேன், நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் உன்னோட இருப்பேன்னு சொல்லியிருக்க. நானும் சொல்லுகிறேன், நானும் நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் நேசித்து போஷித்து காப்பாற்றி உன் கூட இருப்பேன், நானும் வாக்கு கொடுக்குறேன்னு இவங்களும் கொடுக்குறாங்க. உடனே அந்த அந்த பகுதியெல்லாம் வாசித்து பாருங்க, கல்யாணம் நடக்கிற மாதிரியே இருக்கும். கர்த்தர் ஒன்று சொல்றாரு, ஜனங்க சொல்றாங்க, நாங்கள் அப்படியே செய்வோம், அப்படியே யாத்திராகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் வாசித்து பாருங்க, அப்படியே தான் கல்யாண உடன்படிக்கை மாதிரி தான் நடக்கும், அப்படியே செய்வோம்னுவாங்க. அப்போ மட்டும் இல்லை, யோசுவாவின் காலத்துல அந்த கானான் தேசத்துல நுழைஞ்ச உடனே நுழைஞ்ச உடனே யோசுவா என்ன பண்ணுகிறான்? மறுபடியும் கல்லுகள்ல இந்த கற்பனைகளை எழுதுகிறான். எழுதி அவர்களுக்கு முன்னால வைக்கிறான். இதை குறித்து அவர்களுக்கு போதிக்கிறான். ஒரு வார்த்தை விடாம அவர்களுக்கு வாசித்து காண்பிக்கிறான். ஜனங்க மறுபடியும் சொல்றாங்க, நாங்கள் அப்படியே செய்வோம், தேவனாகிய கர்த்தர் சொன்னபடியே செய்வோம். அவன் சொல்றான், நான் தீர்மானம் பண்ணிட்டேன், நீங்க எப்படியோ தெரியல, நீங்க எந்த தேவர்களை சேவிப்பீங்க, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம், நீங்க யாரை சேவிப்பீங்க நீ தெரிந்து கொள்ளுங்கன்றான். அவர் சொல்றாங்க, நாங்களும் அப்படியே தான், நாங்க கர்த்தரையே சேவிப்போம், மறந்துட மாட்டோம். வாக்கு கொடுக்குறாங்க. அவர் சொல்றாரு, இவங்க சொல்றாங்க, வாக்கு கொடுக்கப்படுகிறது இல்லையா? அப்புறம் யோசுவா இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பாருங்க. மறுபடியும் யோசுவா சாகும் முன்னால, மரிக்கிறதுக்கு முன்னால ஜனங்களெல்லாம் கூப்பிட்டு கர்த்தர் சொன்னதெல்லாம் நினைவுபடுத்துறான். திரும்பவும் அவருடைய அந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை, வாக்கு தத்தங்களை, அந்த கட்டளைகளை எல்லாத்தையும் நினைவுபடுத்தி சொல்றான். நடப்பீங்களா? கரெக்டாக நடந்துக்குவீங்களா? இது மாதிரி செய்வீங்களா? கர்த்தர் சொன்னபடி செய், நாங்கள் அப்படியே செய்வோம்னு எல்லாரும் வாக்கு கொடுக்குறாங்க. இந்த கான்டெக்ட்ல தான் இந்த ஓசியாவின் தீர்க்க தரிசனம். ஓசியாவின் காலத்துல எட்டாம் நூற்றாண்டு பிசியில நிலைமை எப்படி இருந்தது இஸ்ரவேல் மக்கள் நிலைமைனா, கர்த்தரோடு உடன்படிக்கை பண்ணி கொண்டவர்கள், கர்த்தருக்கு மனைவி மாதிரி இவங்க, அதான் பிக்சருங்க. திருமணம் செய்து கொண்ட மனைவி மாதிரி வாக்கு கொடுத்துருக்குறாங்க. கர்த்தரையே பின்பற்றுவோம், கர்த்தரையே சேவிப்போம், கர்த்தர் சொன்னதெல்லாம் செய்வோம், கற்பனைகள் எல்லாம் கை கொள்வோம் வாக்கு கொடுத்தவர்கள் ஒரு வாக்கியம் காப்பாத்தல. ஒரு வாக்கியம் காப்பாத்தாம இப்ப என்ன ஆயிடுச்சு? அவர்கள் மத்தியில பொய், புரட்டு, களவு, ரத்தம் சிந்துதல், ஒடுக்குதல், நியாயமற்ற ஒரு ஊராயிடுச்சு.
வேசித்தனம், விபச்சாரம்னு அப்படியே பறந்து விரிந்து ஊழலும் அக்கிரமும் அநியாயமும் அநியாயமும் நாட்டில் பரவி கிடக்குது. இதுல என்னன்னா, இந்த யூத மார்க்கத்தில் போ பிரீஸ்டா இருந்த அவர்களே இதிலெல்லாம் பங்கு பெறுகிறார்கள், இதை ப்ரொமோ இதை விரும்புகிறார்கள், இதை ஆதரிக்கிறார்கள், அவர்களும் இதிலே பங்கு வகிக்கிறார்கள். ஜனங்க பாவம் செஞ்சிட்டாங்கல்ல, இதை முன்னால் நின்று கண்டித்து கொண்டு செல்ல வேண்டியவர்களே அப்படி செய்கிறாங்க. தீர்க்கதரிசி யாராவது எழும்பி தீர்க்கதரிசனம் சொன்னால் அந்த தீர்க்கதரிசி மேலே கோபம், அவர் என்ன அப்படி பேசுகிறாரு, நம்மளை ஒரு மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு, நம்ம செய்கிற தப்பெல்லாம் வந்து புட்டு புட்டு வச்சுட்டு போயிட்டாரு, வேணும்னு நம்மளை தலையில் அடித்த மாதிரி பேசிட்டு போயிட்டாரு. அவங்க மேலே ஒரு ரெப்யூக் பண்ணால், கண்டிச்சா கோபம், கண்டிக்கிற ஆள் மேலே, தீர்க்கதரிசி மேலே. வேற நல்ல தீர்க்கதரிசியாக பிடிச்சி கொண்டாயப்பா, நல்லா அழகாக பேசக்கூடிய ஆளா, நம்மளை நல்லா ஜோடிச்சு நம்மளுக்கு மாலை போட்டு, ஆஹா அவங்கள மாதிரி ஒரு ஜனம் கிடைக்குமா, நீங்கள்லாம் அற்புதமானவர்கள் அப்படின்னு அந்த மாதிரி பூசி மொழி பேசுகிற ஆளாக கொண்டா, இதெல்லாம் என்ன அப்படின்னு தீர்க்கதரிசிகளை கொல்லுகிறவர்களாக, கல்லறிகிறவர்களாக, கண்டிப்பை வெறுக்கிறவர்களாக, தேவனுடைய நியாயத்தை வெறுக்கிறவர்களாக இப்படி தேசமே மாறிடுச்சு. ஒட்டு மொத்தத்தில் சொல்ல போனால் திருமணம் நடந்திருக்குது, உடன்படிக்கை பைது பண்ணியிருக்கிறார்கள் தேவனோடு கூட, தன்னுடைய மணவாளனாகிய தேவனுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர் வாக்கு கொடுத்தார், இவங்களும் ஆமான்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் உண்மை தவறி விட்டார்கள், தேவனுக்கு உண்மையாய் இருக்கவில்லை. ரெண்டு பேர் வாக்கு கொடுக்கும்போது திருமணத்தில் அதில் ஒரு ஆள் உண்மை இல்லாமல் போகும்போது, உண்மை தவறும் போது, அதை காட்டிலும் ஒரு மனசை புண்படுத்துகிற காரியம் வேற எதுவுமே இருக்க முடியாது. ரொம்ப ஆழமாய் மனசை புண்படுத்துகிற ஒரு காரியம் அது. வாக்கு கொடுத்துட்றோம், நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரைன்னு சொல்லி வாக்கை கொடுத்துட்றோம். அந்த வாக்கை காப்பாற்றணும். காப்பாற்றல ஒருத்தர் தவறி அதன்படி செய்யாமற் போனால் அதை காட்டிலும் ஒரு புண்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம் வாழ்க்கையில் இருக்கவே முடியவே முடியாது. அப்போ இவர்கள் அப்படி பண்ணிட்டாங்க. ஜனங்க கர்த்தரோட உடன்படிக்கை பண்ணாங்க. கர்த்தர் கரெக்டாக நிற்கிறார். அதில் அவருடைய கிருபை என்றென்றைக்கும் இருக்கிறது. அவர் நல்லவராக இருக்கிறார். அவர் சொன்னதை மறக்கவே இல்லை. அவர் என்றென்றைக்கும் அதே மாதிரி தான் இருக்கிறார். இவங்க மாறிட்டாங்க. இவங்க போகிற ஊரெல்லாம் புதுசு புதுசாக வேலையை ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறாங்க, அந்த பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறாங்க, கர்த்தரை மறந்துடுறாங்க. அப்போ கர்த்தர் அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறார். ஓசியாவுடைய செய்தியே என்ன? இதெல்லாம் விளங்கிக்கிட்டீங்கன்னா ஓசியா வாசிக்கும் போது விளங்கும் பாருங்க. கர்த்தர் அவங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறார். என்ன சொல்ல விரும்புகிறாரு? உனக்கு எனக்கும் உடன்படிக்கை இருக்குது, ஆனால் அந்த உடன்படிக்கைக்கு நீ உண்மையா அல்ல. உண்மையற்ற ஒரு மனைவியை போல நீ இருக்கிறாய். தவறி போன ஒரு மனைவியை போல, உண்மையற்ற மனைவியை போல, வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கின்படி நடக்காத ஒருவளை போல நீ இருக்கிறாய்.
ஆகவே அதற்குரிய பிரதிபலன்களை நீ அனுபவிப்பாய். கஷ்ட நஷ்டங்கள்லாம் உனக்கு வந்து தீரும். ஏன்னா நீ வந்து இப்படிப்பட்ட ஒரு பாதையில் போனால் அது இருண்ட பாதை, கண்டிப்பாக அதில் காயப்படுத்தப்படுவாய். ஆனால் என்னுடைய அன்பு ஒரு காலம் மாறாது.
யுத்தத்திற்கென் கரங்களை ஆயத்தம் செய்கின்றவர், நான் நித்தம் நம்பி சார்ந்திடும் கண்ம கர்த்தாதி கர்த்தரிவர். சத்துருக்கள் காலடி வீழ ஜெயத்தின் கேடயம் தந்தவர். துதிகள் கண்மாலைக்கே சேனையின் கர்த்தரிவார். ஜெயம் தரும் சேனைகளின் கர்த்தர், பயம் நீக்கும் மகா பரிசுத்தர். ஜெயம் தரும் துதிகள் கண்மாலைக்கே சேனையின் கர்த்தரிவார். ஜெயம் தரும் சேனைகளின் கர்த்தர், பயம் நீக்கும் மகா பரிசுத்தர். ஜெயம் துதிகள் கண்மாலைக்கே சேனையின் கர்த்தரிவார். யுத்தத்திற்கென் கரங்களை ஆயத்தம் செய்கின்றவர், நான் நித்தம் நம்பி சார்ந்திடும் கண்மலை கர்த்தாதி கர்த்தரிவர். சத்துருக்கள் காலடி வீழ ஜெயத்தின் கேடயம் தந்தவர். துதிகள் கண்மாலைக்கே சேனையின் கர்த்தரிவார். ஜெயம் தரும் சேனைகளின் கர்த்தர், பயம் நீக்கும் மகா பரிசுத்தர். ஜெயம் சேனைகளின் கர்த்தர், துதிகள் கண்மாலைக்கே சேனையின் கர்த்தரிவார். ஜெயம் தரும் சேனைகளின் கர்த்தர், பயம் நீக்கும் மகா பரிசுத்தர். ஜெயம் தரும் யுத்தத்துக்கென் கரங்களை ஆயத்தம் செய்கின்றவர், நான் நித்தம் நம்பி சார்ந்திடும் கண்மலை கர்த்தாதி கர்த்தரிவர்.